Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல ஜெர்மனில ஸ்பையா வேலை பார்த்துட்டு இருந்த மார்க்னு ஒருத்தர் பல மாதங்கள் கழிச்சு தன்னோட அழகான மனைவி ஆனாவை பார்க்கறதுக்காக திருப்பி வீட்டுக்கு வராரு. ஆனா ஆனாக்கு மார்க் மேல ஒரு பாண்டிங்கே இல்லாத மாதிரி தான் காட்டுறாங்க. இதனாலே அவரு தன்னோட மனைவி யார் கூடவோ அஃபேர்ல இருக்கா அப்படின்ற மாதிரி சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அந்த மாதிரி தாங்க இருக்கு. ஒரு கட்டத்துல அவரு தன்னோட மனைவியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ட்ராக் பண்ணி அந்த மர்மத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. அது என்னன்னு தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இந்த படத்தோட பேரு பொசஷன். இது 1981ல ரிலீஸ் ஆன ஒரு சைக்காலஜிக்கல் ஹாரர் மூவிங்க. இந்த மூவியோட எண்டிங்கை பார்த்தா நீங்களே பயந்து போயிடுவீங்க. சோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னோட வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹாரர் மூவி ஃபேன்ஸா இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க இப்ப நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். மார்க் தன்னோட வேலையை முடிச்சுட்டு ஆனாவை சந்திக்கிறதுக்காக வராரு. ஆனா ஆனாக்கு அவளோட புருஷன் மேல ஒரு அட்டாச்மெண்டே இல்லாத மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஏன்னா அவளும் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கா. சரி நம்ம பொண்டாட்டி ஏதோ அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றான்னு சொல்லிட்டு மார்க்கும் அவகிட்ட வேணும்னா கொஞ்ச நாளைக்கு நான் ஹோட்டல்ல தங்கிக்கிறேன்னு கேட்கும்போது ஆனா அதுக்கு வேணான்னு சொல்லிட்டு தங்களோட மகன் பாப் அவனோட அப்பாவை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமா இருக்கான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க இருந்து போறா. இந்த ஆட்டிடியூட பார்க்கும்போது மார்க்குக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. வீட்டுல பாபா பார்த்த உடனே அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் ஒரு பக்கமா வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. பத்தாதுக்கு அவங்க நைட்டு பெட்ல ஒன்னா வேற இருக்காங்க. இன்டிமேட்டா பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆனாவை பார்க்கும்போது அவளுக்கு உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு விஷயம் அவளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு நர்வஸாவே அவ இருக்கா. அவ தன்னோட புருஷன் கிட்ட இத்தனை வருஷம் நீங்க வெளியே இருந்தீங்களே, ஏதாவது ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கீங்களான்னு அவ கேக்குறா. அதுக்கு மார்க் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நீ ஏதாவது அஃபேர் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது அவளும் அப்படிலாம் இல்ல, நான் உங்களுக்கு ஃபெய்த்ஃபுல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அடுத்த நாள் மார்க் தன்னோட ஆபீஸ் ஹெட் குவார்டர்ஸ்க்கு போய் அங்க இருக்கிற அபிஷியல்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க மார்க்கோட வேலையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அடுத்த மிஷனுக்கு அவனுக்கு அசைன் பண்றாங்க. ஆனா அவங்க ஏமாற்றம் ஆகிற மாதிரி மார்க் அவங்க கிட்ட நான் என்னோட வேலையை ரிசைன் பண்ண போறேன், தயவு செஞ்சு எனக்கு ஒரு சக்சஸர் பாத்துக்குங்க, இதுக்கு மேல என்னால இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ரிசைன் பண்ணிட்டு அவனுக்கு சேர வேண்டிய பணத்தை வாங்கி ஒரு பெட்டியில போட்டுக்கிட்டு அவனும் வீட்டுக்கு போறாங்க. தன்னோட அபார்ட்மெண்ட்டுக்கு போனவன் ஆனா வீட்டுல இல்லாததை பார்த்து கொஞ்சம் ஏமாற்றமாகறான். அவளுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே அப்படியே தூங்கிடுறான். திடீர்னு அவன் வீட்டு போன் ரிங் அடிக்குது. அதையும் எடுத்து பேசும்போது அதுல ஆனா தான் பேசிட்டு இருக்கா. அவ டவுன் டவுன்ல இருக்கிறதாகவும் எனக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் வேணும், அதனால தான் நான் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கா. மார்க்கும் அவகிட்ட கேள்வி கேட்கலாம் ட்ரை பண்ணும்போது அவ போனை கட் பண்ணிடுறாங்க. இப்ப மார்க்குக்கு ஆனா மேல சந்தேகம் வந்ததுனால அவளோட ட்ரெஸ்ஸை செக் பண்றான். அவளோட டிராயர்ஸ் எல்லாம் ஏதாவது கிடைக்குமான்னு செக் பண்றான். அது மட்டும் இல்லாம அவளோட புக்ஸ் எல்லாம் வேற எடுத்து பாக்குறான். அப்பதாங்க அவனுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரியுது. அந்த புக்ஸ்ல இருந்து அவனுக்கு ஒரு போஸ்ட் கார்டு கிடைக்குது. அந்த போஸ்ட் கார்டு இந்தியால இருந்து போஸ்டா இருக்கு. அந்த போஸ்ட் கார்டை ஹைன்ரிக்னு ஒருத்தன் தான் ஆனாக்கு போட்டிருக்கான். இதை படிக்கும் போதுதான் மார்க்குக்கு ஆனாக்கும் ஹைன்ரிக்கும் ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்றது தெரிய வருது. உடனே மார்க்கும் ஆனாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மார்ஜின் ஒருத்திக்கு போன் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப் பத்தி கேட்கும் போது அவளும் அந்த ரிலேஷன்ஷிப்பை கன்ஃபார்ம் பண்றா. ஆனா அதை பத்தி எந்த ஒரு பெரிய டீடைலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறா. அவன் பேசிட்டு போனை கட் பண்ணும்போது மறுபடியும் ஆனா கிட்ட இருந்து கால் வருது. மார்க் ஆனா கிட்ட ஹைன்ரிக்குக்கும் உனக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்கான்னு கேட்கும்போது அவளும் ஆமான்னு சொல்றா. நீங்க ரெண்டு பேரும் பெட்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்களான்னு கேக்குறான். அதுக்கும் அவ ஆமான்னு சொல்றா. அப்படின்னா என் கூட இருந்ததை விட அவன் கூட இருக்கிறதா உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கும்போது அதுக்கும் ஆமான்னு தாங்க சொல்றா. இப்ப கோவத்தோட உச்சத்துக்கே போன மார்க்கும் நான் உன்னை உடனடியா மீட் பண்ணி ஆகணும், என்னை பாக்குறதுக்கு இந்த அட்ரஸ்க்கு வான்னு சொல்லி ஒரு லோக்கல் கஃபேவோட அட்ரஸை கொடுக்குறான். அடுத்த சீன்ல ஆனாவும் அவன் சொன்ன மாதிரி அந்த கஃபேக்கு வந்து அவன் பக்கத்துல வந்து உட்காந்துடுறாங்க. மார்க் டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்து என்னோட அபார்ட்மெண்ட்டையும் உன் பேர்ல எழுதி வச்சிடுறேன், பையனோட கஸ்டடியும் நீயே எடுத்துக்க, ஆனா இனிமே உன்னை நான் பார்க்க வர மாட்டேன், பையனை கூட பார்க்க வர மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆனாக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இந்த மாதிரி பண்ணா அந்த பையனோட வாழ்க்கை தான் கெட்டு போவோம்னு அவ கத்துறா. இதெல்லாம் நீ அஃபேர் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், இப்போ சொல்லி ஒன்னும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி மார்க்கும் சொல்றான். ரெண்டு பேருக்கும் ஒரு ஹீட்டான ஆர்குமெண்ட் முடிஞ்சு ஆனா அங்கிருந்து கிளம்பும் போது கடைசியா அவனை பார்த்து, நான் பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா, உன் கூட குழந்தை பெத்துக்கிட்டதுதான் அப்படின்னு சொன்ன உடனே மார்க்குக்கு தலைக்கு மேல கோவம் வந்துருதுங்க. கோவத்துல மார்க்கும் அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற சேரெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறான். இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கைகலப்பே ஆயிடுது. அந்த ரெஸ்டாரண்ட் ஆளுங்களும் அவங்கள வந்து தடுக்க பாக்குறாங்க. இந்த இன்சிடென்ட்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் அபிஷியலா டைவர்ஸ் பண்ணாம தனித்தனியா வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தான் மகன் பாபோட அந்த அபார்ட்மெண்ட்ல தான் வாழறா. ஆனா மார்க் ஒரு தனி ரூம் எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான். நாட்கள் செல்ல செல்ல மார்க்குக்கு ஆனாவோட நினைவுகள் போகாம அவன் குடிக்க அடிமையாகி கொஞ்சம் கொஞ்சமா சைக்கோவாவே மாறிடுறான். விடாம தொடர்ந்து ஆனாக்கு கால் பண்ணி அவளை டார்ச்சரும் பண்றான். கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க அடிமையாகி ஒரு நாளுல பாதி நேரம் போதையிலேயே தான் இருக்கான். அந்த அபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற ஒரு லேடி இவன் 3 வாரமா அந்த ரூமுக்குள்ளதான் இருக்கான்னு சொன்ன உடனே தான் அவனுக்கு சுய நினைவே திரும்புது. அந்த அளவுக்கு குடிச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு சாயங்காலம் மார்க் தன்னோட பையன் பாபா பாக்குறதுக்காக அவனோட அபார்ட்மெண்ட்டுக்கு போறான். அங்க பார்த்தா அந்த பையன் தனியா விளையாடிட்டு இருக்காங்க. அவனுக்கு கவனிப்பே இல்ல. இதை பார்த்து மார்க் ரொம்பவே ஏமாற்றமாயிடுறான். அந்த பையன் அவங்க அப்பாவை பார்த்த சந்தோஷத்துல ஹைன்ரிக் பல மாசத்துக்கு முன்னாடி அந்த பையனுக்கு கிஃப்ட் பண்ண ஒரு செயில் போட் எடுத்துட்டு வந்து காட்டுறான். இதை பார்த்த உடனே தான் மார்க்குக்கு ஆனா பல மாசமா ஹைன்ரிக் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது தெரிய வருது. சில மணி நேரம் கழிச்சு ஆனாவும் அந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரும்போது மார்க் கோவமா அந்த ரூமுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவளுக்கு ஏற்கனவே தெரியுது அவ தப்பு பண்றான்னு. அதுக்காக மார்க் கிட்ட நான் பாபா சரியா பாத்துக்காதது உண்மைதான், அதுக்காக என்ன மன்னிச்சிரு, மறுபடியும் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஆனா மார்க்குக்கு பாபா தனியா ஆனா கூட விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லாதனால ஆனாவை மறுபடியும் தான் கூட வாழும்படி கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். மார்க் அவளை ஃபோர்ஸ் பண்ணி ஹைன்ரிக்கு போன் பண்ணி இப்பவே பிரேக்கப் பண்ணு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். அதுக்கு அவ முடியாதுன்னு சொல்லாம நான் போன்லாம் பண்ண மாட்டேன், நேர்ல பார்த்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆனாவை பார்க்கும்போது ரொம்ப எக்ஸாஸ்டடா இருக்க மாதிரி தெரியுதுங்க. அவளோட கண்ட்ரோலே அவளுக்கு இல்லாத மாதிரி தான் நமக்கு தெரியுது. இந்த பொண்ணோட மேல பேய் பூந்தா மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலே அவங்களோட கான்வர்சேஷன் இன்டிமேட் ஆகி அவங்க ரெண்டு பேரும் பெட்ல ஒன்னா இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி திடீர்னு முழிப்பு வந்து மார்க் எழுந்துக்கும் போது அந்த வீட்டுல இருக்கிற போன் ரிங் அடிச்சிட்டு இருக்கு. யாருடான்னு எடுத்து பேசினா ஹைன்ரிக் மார்க் கிட்ட ஆனா என் கூட தான் இருக்கா, அவ இனிமே என் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். அவன் பெட்ல ஆனா ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கா. அதுல அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் மார்ஜியை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி எழுதிருக்கா. ஆனா அது பொய்ன்னு மார்க்குக்கு நல்லாவே தெரியும். கோவத்துல இருக்கிற மார்க்கும் மார்ஜிக்கு போன் பண்ணி ஹைன்ரிக்கோட போன் நம்பரை கேட்டு வாங்கி அந்த போனுக்கும் கால் பண்றான். ஆனா அந்த காலை ஹைன்ரிக்கோட அம்மா எடுத்து பேசுறாங்க. அவங்க மார்க்குக்கு அதிர்ச்சி தர மாதிரி ஆனா பல வாரமா வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வேலைக்காகாது, ஹைன்ரிக்கோட வீட்டுக்கு போய் ஆகணும்னு சொல்லிட்டு மார்க்கும் அவனோட போன் நம்பரை வச்சு அந்த டெலிபோன் டைரக்டரியில அவனோட அட்ரஸையும் கண்டுபிடிக்கிறான். ஆனா உடனே எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா பாப் வீட்டுல தனியா இருப்பான், அவனை விட்டுட்டு எங்க போறது? சோ அவன் பையன் கூடவே ஸ்டே பண்றதுக்கு முடிவு பண்றான். அடுத்த நாள் காலையில பாபா கூட்டிக்கிட்டு மார்க்கும் அவனோட ஸ்கூலுக்கு போறான். அங்க பாபோட கிளாஸ் டீச்சர் ஹெலன் ஒருத்தங்களை மீட் பண்றான். அவன் ஆச்சரியப்படுற மாதிரி ஹெலன் பாக்கிறதுக்கு ஆனா மாதிரியே இருக்காங்க. ஆனா கண்ணு மட்டும் பச்சை கலர்ல இருக்கு. ஒரு நிமிஷம் ஹெலன் தான் ஆனான்னு சொல்லி மார்க்கே நம்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள உருவ ஒற்றுமை அவ்வளவு பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. பாபா ஸ்கூல்ல விட்டு மார்க்கும் ஹைன்ரிக்க பாக்குறதுக்காக அவனோட வீட்டுக்கு போறான். அவகிட்ட ஆனாவை பத்தி கேட்கும்போது அவ பல வாரமா இங்க வரவே இல்ல, நான் பிசினஸ் விஷயமா வெளியே போயிருந்தேன், இப்பதான் வீட்டுக்கே வரேன் அப்படின்னு சொல்றான். அவன் மார்க்கெட் என்ன சொல்றான்னா, நீ என்னைக்கு வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு வந்தியோ அப்போத்துல இருந்து நான் ஆனா கூட பேசுறது இல்ல, அவளே அவளோட முடிவை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்ப மார்க் ஹைன்ரிக் கிட்ட நீ தானே நேத்து என்கிட்ட பேசணும்னு கேட்கும்போது அது சத்தியமா நான் கிடையாது, நான் இப்பதான் வீட்டுக்கே வரேன் அப்படின்னு சொல்றான். ஆனா எமோஷனான மார்க் ஹைன்ரிக் அடிக்க ட்ரை பண்ணும்போது அவன் ஈஸியா மார்க்கை போட்டு அடிச்சிடுறாங்க. அசிங்கப்பட்டு அடிப்பட்ட மார்க்கும் வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி கூலா பாப் கூட உட்காந்து விளையாடிட்டு இருக்கா. கடுப்பான மார்க்கும் ஆனா கிட்ட காலையெல்லாம் எங்க போயிருந்த, நான் மார்ஜி வீட்லயும் பார்த்துட்டேன், ஹைன்ரிக் வீட்லயும் பார்த்துட்டேன், நீ இல்ல, எங்க தான் சுத்திட்டு வரேன்னு கேட்கும்போது அவ ரொம்ப வியர்டா பிஹேவ் பண்ணிக்கிட்டே நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு பைத்தியகாரத்தனமா மார்க்க கன்னத்திலே அரைஞ்சிடுறாங்க. நம்பால் சும்மா இருப்பாரா? அவரும் பதிலுக்கு விடாம ஆனாவ கன்னத்துல அரையும் போது அவளுக்கு மூக்குல இருந்து ரத்தமே வந்துருது. அவன் அவளை அடிச்சுட்டு நீ என்கிட்ட சொன்ன பொய்க்கெல்லாம் இதான் தண்டனை சொல்லிட்டு இருக்கான். கோவத்துல அவளும் அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே கிளம்புறா. கொஞ்ச நேரத்திலே அவன் பண்ண தப்ப அவன் உணர்ந்து ஆனாவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அவ அவன் பேச்செல்லாம் கேட்கற மாதிரி தெரியல. அந்த தெருவுலயே அவனை தனியா நிக்க வச்சுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா. அவன் மறுபடியும் பிளாட்டுக்கு போகும்போது ஆனாவோட ஃப்ரெண்ட் மார்ஜி வரா. அவ கால்ல ஒரு பெரிய கட்டு போட்டிருக்கு. ஆனா மார்க்கை விட்டு போனதுல அவளுக்கு சந்தோஷம் போல. அவ மார்க் கிட்ட அவ போனா என்ன, நான் இருக்கேன்ல, பாபா நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா மார்க்குக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே இல்லைங்க. அடுத்த நாள் மார்க் ஒரு பிரைவேட் டிடெக்டிவ ஹையர் பண்ணி ஆனாவோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து கொஞ்ச நாளைக்கு இவளை ஃபாலோ பண்ணி இவ எங்க போறான்றதை மட்டும் கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அன்னைக்கு ராத்திரி அவன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது மார்ஜி அவன் வீட்டுக்குள்ள இருக்கா. நிதானம் இல்லாத மார்க்கும் அவ கூட பெட்ல ஒன்னா இருந்துடுறான். அடுத்த நாள் காலையில ஆனா மறுபடியும் அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வரா. ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி அவ பாட்டுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கா. அவ பாட்டுக்கு அந்த கிச்சன்ல குக் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்ப மார்க் ஆனா கிட்ட நான் உன் கூட என்னதான் சண்டை போட்டாலும் நீ வீட்டுக்கு திருப்பி வரும்போது எனக்கு அந்த கோவம் எல்லாம் மறைஞ்சு போயிடுது, இன்னமும் நீ ஹைன்ரிக் கூட தான் இருக்கன்ற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு, தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுரு, நம்ம ஒன்னா இருக்கலாம், நம்ம மறுபடியும் நம்மளோட ஃபேமிலியை சந்தோஷமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா இவ இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆனா ரெஸ்ட்லெஸ்ஸா பிஹேவ் பண்ணிக்கிட்டே அந்த கிச்சன்ல இருந்த ஒரு கத்தியை வச்சு அவளோட கழுத்தை அறுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்றா. ஆனா சரியான நேரத்துல மார்க் அதை தடுத்துடுறதுனால ஒரு சின்ன காயத்தோட அது முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் அவன் அவளை பாத்ரூம் கூட்டிட்டு போய் அந்த காயத்துக்கு கட்டு போட்டுட்டு அவகிட்ட அன்பா பேசுறான். அவளும் அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாடுறா. இப்ப குற்ற உணர்ச்சியால மார்க் அந்த கிச்சனுக்கு வந்து அந்த கத்தி எடுத்து அவன் கையில ஒரு வெட்ட போட்டுக்கிறான். ஆனா இதை பாக்குற ஆனா எந்த ஒரு எமோஷனும் காட்டாம அவன்கிட்ட நார்மலா பேசிட்டு அந்த பிளாட்டை விட்டு மறுபடியும் போயிடுறா. அவ கழுத்துல அந்த பேண்டேஜை போட்டுக்கிட்டே அவ வழக்கமா போற இடத்துக்கு போயிடுறா. அப்படி எங்க தான் அவ போறாளோ. ஆனா இந்த முறை மார்க் ஹையர் பண்ண அந்த டிடெக்டிவ் அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு போன ஆனாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அவளுக்கு தெரியாத மாதிரி அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே மெட்ரோ ட்ரெயின்ல ஏறி அவ இறங்குற ஸ்டேஷன்லயே அவனும் இறங்கி பின்னாடியே ஃபாலோ பண்றான். ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணிட்டு போன அவனும் ஆனா ஒரு பில்டிங் குள்ள போறதை பார்த்துட்டு அவனும் அந்த பில்டிங் குள்ள போறான். அவ அந்த பில்டிங் குள்ள ஒரு அப்பார்ட்மெண்டோட டோரை ஓபன் பண்ணும்போது இவன் அவளை பார்க்காத மாதிரி தாண்டி போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த டிடெக்டிவ் ஒரு பே போன்ல இருந்து மார்க்குக்கு போன் பண்ணி ஆனா இருக்கிற அந்த அட்ரஸ் ஷேர் பண்ணிட்டு நான் அந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ள போய் என்னதான் இருக்குன்னு பாக்குறேன்னு சொல்றான். அவன் ஆனாவோட அபார்ட்மெண்ட்டுக்குள்ள நுழைஞ்சு அந்த பில்டிங்கோட மேனேஜர்னு போய் சொல்லி அபார்ட்மெண்ட்ல இருக்கிற விண்டோஸ் எல்லாம் நான் செக் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்காக தான் உன்னோட ரூமையும் செக் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் முழுக்க நோட்ட விடுறான். இது ஆனாக்கு சுத்தமா பிடிக்கலங்க. அவளும் அந்த ரூமை விட்டு போக சொல்லி எவ்வளவு சொல்லி பாக்குறா. ஆனா அவன் போற மாதிரி தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் ஆனாவோட பெட்ரூம் ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த ஷாக்கிங்கான விஷயம் தெரியுது. அந்த பெட்ரூம்குள்ள ஃபங்கஸ் மாதிரி ஏதோ ஒரு கிரீச்சர் அந்த ரூம்ல இருக்கிற எல்லா சுவத்திலையும் ஒட்டிட்டு இருக்கு. ரொம்ப கொடூரமா இருக்கிற அந்த மிருகத்தை அவன் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு தெரியாம பின்னாடி வந்த ஆனா ஒரு வைன் பாட்டில உடைச்சு அவனோட கழுத்திலே குத்திடுறா. இதனால அந்த ஆளுக்கு ரத்தம் அதிகமா போய் அந்த இடத்துல அவன் இறந்து போயிடுறான். அதே சமயத்துல நமக்கு ஹெலன் அடிக்கடி பாபை பாத்துக்கிறதுக்காக மார்க்கோட அபார்ட்மெண்ட்டுக்கு வர்றதை காட்டுறாங்க. அவனும் ஹெலன் கூட கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் ஆகுறான். ஏன்னா அவ பாக்குறதுக்கு ஆனா மாதிரியே இருக்கா. இதனால மார்க்கோ ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றான். கொஞ்ச நேரத்திலே அவனோட அபார்ட்மெண்ட்டுக்கு ஹைன்ரிக்கு குடி போதையில வந்துட்டு நான் ஆனாவை மீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட கேக்குறான். ஆனா மார்க் அந்த ஆள் கிட்ட அவன் எங்க போனானே தெரியல, கண்டுபிடிச்சா நீயாவது சொல்லு அப்படின்னு சொல்றான். எப்படியோ ஹைன்ரிக்க அந்த பிளாட்டை விட்டு அனுப்பிச்சிட்டு பாபை தூங்க வச்சுட்டு மார்க் ஹெலன் கூட பெட்ல ஒன்னா இருக்கான். அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பாப் தூக்கத்துல கனவு கண்டு பயங்கரமா அலறி கத்துறான். அவன் தூக்கத்திலேயே அம்மா வேணும்னு சொல்லி அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா ஹெலனும் நான் ஆனாவோட இடத்த எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவ அந்த வீட்டை விட்டு போயிடுறா. அடுத்த நாள் காலையில பாபை ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு மார்க் அந்த டிடெக்டிவோட ஃப்ரெண்டு ஜிமர்மேன் அப்படின்ற ஒருத்தனை சந்திச்சு பேசுறான். அந்த ஆளு மார்க் கிட்ட நேத்துல இருந்து அந்த டிடெக்டிவ் வீட்டுக்கு வரல, அவர் எங்க போனாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதனால மார்க்கும் அந்த டிடெக்டிவ் கடைசியா ஆனா இருக்கிறதா சொல்லி ஒரு அபார்ட்மெண்டோட அட்ரஸ் கொடுத்தாருல, அதே அட்ரஸ அந்த ஆளுக்கு கொடுக்குறான். அடுத்த சீன்ல அந்த டிடெக்டிவோட ஃப்ரெண்டும் மார்க் கொடுத்த அந்த அட்ரஸ்க்கு போய் அந்த பிளாட்ல இருக்கிற ஆனா கிட்ட அந்த டிடெக்டிவோட போட்டோவை காமிச்சு இந்த ஆளை நீ எங்கேயாச்சும் பாத்திருக்கியா அப்படின்னு கேட்கும்போது ஆனாவும் அந்த ஆள் கிட்ட அந்த பெட்ரூம்குள்ள போய் பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப கிரீப்பியா பேசுறா. இந்த ஆளும் அந்த பெட்ரூம்குள்ள போய் பார்க்கும்போது அந்த வினோதமான கிரீச்சரும் இருக்கு, இறந்து போன தன்னோட ஃப்ரெண்டு பாடியும் இருக்கு. அந்த மிருகம் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி ஆக்டோபஸ் மாதிரி இருக்குங்க. அவ அந்த ஆள் கிட்ட அந்த கிரீச்சர் என் கூட நைட்டு முழுக்க ஒன்னா இருந்ததுனால டயர்டா இருக்கு, அதை டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டே அந்த ஆளை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அவனை அடிச்சிட்டு இருக்கும்போது அவனோட ரிவால்வர் கீழே வந்துருது. ஆனாவும் அந்த ரிவால்வர் எடுத்து அந்த ஆளை சுட்டுறாங்க. இதனால அந்த ஆளும் அங்கேயே இறந்து போயிடுறான். மறுபடியும் தன்னோட பிளாட்டுக்கு வந்த ஆனா ரொம்ப மோசமா பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறா. வீட்டுல இருந்த துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு அங்க இருந்த சாப்பாடு பொருள்லாம் எடுத்துட்டு போய் பெட்ரூம்ல வைக்கிறா. அது மட்டும் இல்லாம அவ தன்னோட உடம்பையே ஒரு மாதிரி வளைச்சு நெளிச்சு பண்ணிட்டு இருக்கா. ஏதோ ஒரு விஷயம் அவளை கண்ட்ரோல் பண்ற மாதிரியே இருக்கு. அந்த நேரம் நமக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல ஆனா ஒரு சப்வேல நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பேய் பிடிச்ச மாதிரி வயலண்டா பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறா. அவளே அவ காயப்படுத்திக்கிறா. பத்தாததுக்கு அவ உடம்புல இருக்கிற எல்லா துவாரத்துல இருந்தும் வெள்ளை கலர்ல ஒரு மாதிரி லிக்விட் வருதுங்க. அதுல இருந்து தான் அவ ஒரு மிஸ்கேரேஜ் ஆயிருக்கா அப்படின்றது மார்க்குக்கு தெரிய வருது. அவன் மார்க் கிட்ட எனக்கு மிஸ்கேரேஜ் ஆனது சிஸ்டர் ஃபெய்த்னும் இப்போ அவ வயித்துக்குள்ள இருக்கிறது சிஸ்டர் சான்ஸ்னு சொல்றா. இப்போ ஒண்ணுமே புரியாத மார்க்கும் அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கான். அவன் ஹைன்ரிக்கு போன் பண்ணி ஆனாவோட அந்த பில்டிங் அட்ரஸ கொடுத்துறான். இதனால ஹைன்ரிக்கும் அந்த அட்ரஸ்க்கு போய் ஆனாவை பார்த்த சந்தோஷத்துல அவ கூட இன்டிமேட்டா இருக்க ட்ரை பண்றான். அப்போதாங்க அவனும் அந்த வினோதமான கிரீச்சரை பாக்குறான். அந்த கிரீச்சர் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மனுஷனா மாறிட்டு இருக்கு. ஆனா முழுசா மாறாம பாதி மான்ஸ்டர் பாதி மனுஷனா இருக்கு. இத பார்த்து பயந்து போன ஹைன்ரிக்க ஆனா கூட்டிட்டு போய் அவளோட ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணி காட்டும் போது அதுக்குள்ள அந்த ரெண்டு டிடெக்டிவ்ஸோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இதையும் ஹைன்ரிக் ஷாக்கா பார்த்துட்டு இருக்கும்போது ஆனா ஒரு கத்தியால ஹைன்ரிக்கோட நெஞ்சில குத்திடுறா. ஆனா எப்படியோ அவன் அந்த காயத்தோடவே அங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுறான். அந்த பில்டிங்கை விட்டு வெளியே போன ஹைன்ரிக்கும் அங்க இருந்த பே போன்ல இருந்து மார்க்குக்கு போன் பண்ணி அவன் பார்த்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு நான் இங்க இருக்க ஒரு பார்ல இருக்கேன், தயவு செஞ்சு என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு போன்னு சொன்ன உடனே மார்க்கும் அந்த பில்டிங்க்கு வந்து முதல்ல ஆனாவோட அபார்ட்மெண்ட்டை விசிட் பண்றதுக்காக உள்ள போய் அந்த ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது அந்த பாடி பார்ட்ஸை பார்த்துட்டு ஷாக்கில் இருக்கான். ஆனா அப்போ அவன் அந்த வீட்டுல இருந்த கிரீச்சரை நோட் பண்ணலங்க. அவன் ஹைன்ரிக்கை மீட் பண்றதுக்காக அந்த பாருக்கு போய் அவனை மீட் பண்றான். அவனும் மார்க் கிட்ட தான் பார்த்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கும்போது மார்க் அவனை காப்பாத்தாம அவனை அடிச்சு போட்டு அங்க இருந்த பாத்ரூம் சிங்க்ல தண்ணி ஃபுல்லா ரொப்பி அவன் வாந்தி எடுக்கும்போது மூழ்கி இறந்துட்டா மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிடுறான். இப்போ மார்க் ஆனாவோட அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு போய் அங்க இருந்த கேஸ் சிலிண்டரை ஓபன் பண்ணி அந்த அபார்ட்மெண்ட்டை கொளுத்தி விட்டுறான். அங்க இருந்து ஹைன்ரிக்கோட பைக் எடுத்துக்கிட்டு அவனோட பிளாட்டுக்கு வரும்போது அவன் அபார்ட்மெண்ட்டுக்குள்ள மார்ஜியோட கழுத்து அறுக்கப்பட்டிருக்கிறத பாக்குறான். அவளை காப்பாத்துறதுக்காக அவனோட பிளாட்டுக்கு அவளை தூக்கிட்டு வரும்போது பரிதாபமா அவ வர வழியிலே இறந்து போயிடுறா. இப்போ ஷாக் ஆகி போன மார்க்க ஆனா அந்த அபார்ட்மெண்ட்ல ரொம்ப அன்பா welcome பண்ணி அவன் உடம்புல இருக்கிற ரத்தத்தெல்லாம் கிளியர் பண்றா. அவ மார்க் கிட்ட ஒரு பயங்கரமான லுக்க வச்சுக்கிட்டு என் வயித்துக்குள்ள இப்போ கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவ என்னதான் வியர்டா பிஹேவ் பண்ணாலும் மார்க்குக்கு அவன் மேல இருக்கிற லவ் போலங்க. அவன் ஆனா கிட்ட மார்ஜியோட பிளாட்டோட கீயை கொடுத்து நான் அவளோட பாடியை டிஸ்போஸ் பண்ற வரைக்கும் நீ அந்த பிளாட்ல ஒளிஞ்சுக்கன்னு சொல்றான். அன்னைக்கு ராத்திரி மார்க் மார்ஜியோட அபார்ட்மெண்ட்டுக்குள்ள போய் ஆனாவை பார்க்கலாம்னு போகும்போது அந்த ஆக்டோபஸ் மாதிரி இருந்த கிரீச்சர் ஆனா கூட பெட்ல ஒன்னா இருக்கிறத பார்த்து அவன் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அந்த நேரம் ஆனா அவனை பார்த்து ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் சொல்லிக்கிட்டே இருக்கா. அவனுக்கு வேற வழி இல்லாம அது முடியிற வரையும் அவனும் வெயிட் பண்றான். அடுத்த நாள் மறுபடியும் அதே அபார்ட்மெண்ட்டுக்கு வர மார்க் அங்க போலீஸ் வண்டி எல்லாம் இருக்கிறத பார்த்து பயந்து போயிடுறான். உள்ள இருக்கிற தன்னோட மனைவியை காப்பாத்துறதுக்கு அந்த போலீஸை திசை திருப்பறதுக்காக அங்கிருந்து ஒரு டாக்ஸியை ஹைஜாக் பண்ணி அந்த டிரைவரை ஒரு போலீஸ் கார் மேல மோதும்படி சொல்றான். அவன அந்த போலீஸ்கார மோதின உடனே போலீஸும் மார்க்கை பார்த்து சுடுறாங்க. அதுல மார்க்குக்கு குண்டடிபட்டுடுது. இருந்தாலும் அவன் விடாம அவனோட துப்பாக்கியை வச்சு அந்த போலீஸ்காரங்கள ஒருத்தனை சுட்டுறான். இந்த கலவரம் நடந்துட்டு இருக்கும்போது ஆனா எப்படியோ அங்க இருந்து ஒரு காரை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுறா. மோசமா அடிபட்ட மார்க்கும் அந்த ஹைன்ரிக்கோட பைக் எடுத்துக்கிட்டு ஆனாவை ஃபாலோ பண்ணிட்டு போறான். ஆனா அவனால ரொம்ப தூரம் ஓட்ட முடியலைங்க. இதனால அவன் பைக்ல இருந்து கீழே விழுந்துடுறான். உயிருக்கு போராடிட்டு இருக்க மார்க்கும் அங்க பக்கத்துல இருந்த ஒரு பில்டிங் குள்ள போயிட்டு இருக்கும்போது ஆனா அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. மார்க் அந்த படிக்கட்டுல நடக்க முடியாம தவழ்ந்து போயிட்டு இருக்கும்போது ஆனாவும் அவன் பக்கத்துல வந்துடுறான். அதே சமயம் தான் நமக்கு இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் காட்டுறாங்க. அந்த கிரீப்பி மான்ஸ்டர் இப்போ மார்க் மாதிரியே ஒரு உருவத்தை எடுத்துருது. அது ஃபுல்லா டெவலப் ஆயிடுச்சுங்க. அப்ப அவன் தன்னோட கண் எடுத்து அந்த கிரீச்சர் கிட்ட காட்டும் போது கீழே இருந்த போலீஸ் சரா மாதிரியே அவங்கள பார்த்து சுடுறாங்க.
இதனால பயங்கரமா குண்டடிப்பட்டு மார்க்கும் ஆனாவும் அங்கேயே விழுந்துடுறாங்க. ஆனா அந்த மிருகத்துக்கு போலீஸ் துப்பாக்கி சூடுல எதுவுமே ஆகல. அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது ஆனா மார்க்கோட துப்பாக்கி எடுத்து தன்னோட முதுகுலயே சுட்டுட்டு இறந்துடுறா. தான் மனைவியோட மரணத்தை பார்த்த மார்க்கும் தன்னோட உயிரை மாய்ச்சிக்கிறதுக்காக அந்த படிக்கட்டுல இருந்து கீழே குதிச்சு இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த கிரீச்சர் அங்க ஒரு பொண்ணை பார்த்துட்டு அவளை ஹிப்னடைஸ் பண்ணி அந்த போலீஸ்காரங்களை சுட வைக்குது. அதுவும் எப்படி அங்க இருந்து தப்பிச்சு போயிடுது. அடுத்த சீன்ல மார்க்கோட அபார்ட்மெண்ட்டை காட்டும் போது ஹெலன் பாபா பார்த்துட்டு இருக்கா. அந்த நேரத்துல அந்த அபார்ட்மெண்டோட காலிங் பெல் அடிக்குது. ஹெலனா அந்த டோரை ஓபன் பண்றதுக்காக போகும்போது அந்த சின்ன பையன் பாபா அந்த டோரை ஓபன் பண்ணாதுன்னு சொல்லி கெஞ்சி கேக்குறான். அந்த கதவை ஓபன் பண்ண போன ஹெலனுக்கு அந்த வீடை சுத்தி போலீஸ் சைரனும் ஹெலிகாப்டர்ஸோட சத்தமும் கேக்குது. இப்போ நம்மளுக்கு அதிர்ச்சி தர மாதிரி அந்த சின்ன பையன் பயந்துகிட்டே அந்த மாடிக்கு ஓடி போய் அங்க இருந்த பாத் டப்ல தண்ணிக்குள்ள குதிச்சு ஒளிஞ்சுக்கலான்னு ட்ரை பண்றான். ஆனா துரதிருஷ்டவசமா அந்த தண்ணியில மூழ்கி அந்த பையன் இறந்து போயிடுறான். அதே நேரத்துல நமக்கு ஹெலனை காட்டும் போது அவ அந்த சைரனோட சத்தத்தையும் பிளேனோட சத்தத்தையும் கேட்டு மிரண்டுட்டு இருக்கும்போது பின்னாடி அந்த டோருக்கு வெளியில அந்த கிரீச்சர் நிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ அவளோட எக்ஸ்பிரஷனும் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. அங்க ஏதோ பெரிய குண்டு வெடிக்கிற மாதிரியும் அந்த வெளிச்சத்துல ஹெலனோட அந்த கண்ணு பச்சை கலரா ஒளிர்ற மாதிரியும் காட்டுறாங்க. அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே கைஸ், நீங்க இந்த படத்தை பத்தி என்ன நினைச்சீங்க? 1980ஸ்ல இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னா அப்பவே எவ்வளவு டிஃபரெண்டா யோசிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. உண்மையிலேயே நீங்க இந்த முழு படத்தையும் பாத்தீங்கன்னா ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு த்ரில்லிங்கா எடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே போல டிஃபரெண்டான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. மீண்டும் இதே போல் ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை மட்டும் கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.